இருக்கணும். பாபுஜி மகாராஜ் சொன்னது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், 800 கோடி மக்கள், 800 கோடி மக்கள் ஒரு ஃபேமிலியில் 3-4 பேர் ஆவரேஜாக எடுத்தீங்கன்னா 200 கோடி வீடு. 200 கோடி வீடுனா 200 கோடி ப்ரிசெப்டர் வேணும். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம பல இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணுறோம். எந்த இனிஷியேட்டிவ்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அளவுலாம் நாங்கள் போகவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 1.5 கோடி தனி வீடுகள் இருப்பதாக ஒரு டேட்டா சொல்லுது. 8 கோடி மக்கள், 1.5 கோடி வீடு, டுவெல்லிங்ஸ், ஹவுஸ், ஹோம், சின்ன வீடு, இது வாட்டவர். அந்த ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ப்ரிசெப்டர் இருக்கணும். நம்ம இப்போ வச்சிருக்கிறது ரொம்ப சிம்பிள். 17,000 கிராமங்களில் ஒவ்வொரு கிராமங்களையும் ஒரு அபியாசி உருவாகணும். அந்த அபியாசி வீடு Heartfulness தியான மையமாக, Heartfulness Meditation சென்டராக உருவாகணும். எதற்காக? பிறந்த குழந்தைய நேரடியாக 12ஆம் கிளாஸில் போய் உட்கார வச்சா அதுக்கு என்ன புரியும்? ஒன்றும் புரியாது. முதல்ல pre-KG, play school, pre-KG, LKG, UKG, first, second. இன்றைக்கி யாராவது நிறையா மெத்த படித்தவர்கள் இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் கேட்டால் சர்வசாதாரணமாக சொல்லுவீங்க. ஆனால் இதே நீங்கள் பிறந்த காலத்தில் உங்களை கேட்டிருந்தீங்கன்னா உங்களை எல்லாம் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பால பாடம். நம்மளால் முடிந்த அளவுக்கு இன்னும் சில நாட்களில் ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 17,000 சொச்சம் கிராமங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்மளுக்கு ஆன் பேப்பர் 1.65 லட்சம் அபியாசிகள் பர்மனன்ட் ஐடி கார்டு வாங்கினா வருது. சண்டே சத்சங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20, 25, 30,000 பேர். ஒரு சிம்பிளான ஒரு மனக்கணக்கு போட்டு பாருங்க. ஒரு அபியாசி ஒரு கிராமத்தை அடுத்த 5 மாதத்துக்கு தத்து எடுத்துட்டால் அந்த 5 மாதம் என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம். ரொம்ப சிம்பிள். 4 சஜஷன், 3 இன்டென்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே சீக்கிரமாகவே நாங்கள் தகவல்களாக கொடுக்க போகிறோம். அந்த சஜஷன் இன்டென்ஷனோட அந்த கிராமத்தில் நீங்கள் தத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த கிராமம், நீங்கள் பிறந்த கிராமமோ வளர்ந்த கிராமமோ உங்களுக்கு பிடிச்ச கிராமமோ இல்லை ரேண்டமாக ஏதோ ஒரு லிஸ்ட்டில் ஒன்று, அந்த கிராமத்தில் போயிட்டு உக்காந்து அந்த 4 சஜஷனை அதிர்வலைகளாக மாற்றி அனுப்புன்றது. ஒன்றும் பண்ண வேணாம், சத்தமாக படிக்க வேணாம், மைக் பிடிச்சி கத்த வேணாம். அந்த சஜஷனுடைய சாராம்சத்தை என் இதயத்தில் வாங்கி டிரான்ஸ்மிட் பண்ணணும். டிரான்ஸ்மிட்னா எண்ண அலைகளாக அனுப்புறது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பிராணாகுதி டிரான்ஸ்மிஷன் இல்லை. உதாரணத்துக்கு இந்த இடத்தில் இருப்பவர்கள் அனைவரும் மாஸ்டரின் அருளை நோக்கி இந்த மிஷனுக்கு வராங்க. ஒரு கிராமத்தில் போய் உட்காடுறீங்க, எல்லா அந்த எண்ணத்தை வாங்கி உண்மையான ஒரு பிரார்த்தனையுடன் அந்த எண்ணம் இந்த கிராமத்து ஃபுல்லாக பரவுதுன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு கிளம்பி வந்துடும்.
இது மாதிரி பல இடங்கள் நான் ரீசெண்டாக லாஸ்ட் 2-3 மாதத்தில் மூடின பல மையங்கள் உட்காந்து இருக்கிற இடத்துல நான் வெறும் போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தேன். அங்கேருந்து யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார், ரொம்ப நாள் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, திரும்பி ஆரம்பிக்கிறாங்க, யாரோ ப்ரிசெப்டர் இருக்காங்களா? அது என்னுடைய பெருமை இல்லை, நம்மளுடைய சிஸ்டமோட பெருமை. ஏன்னா நீங்கள் ஒரு சாரி மகாராஜ் பல வருடங்களுக்கு முன்னாடி சொன்னது, ஒவ்வொரு அபியாசியும் ஒரு குருநாதருக்கு தனியாக போனால் குருநாதராக ஆகக்கூடிய அளவுக்கு திறமைகள் ஒரு அபியாசிக்கிட்ட இருக்கு. இது மாந்திரீகமோ மாயமோ இல்லை. நீங்கள் மனசார ஒரு இடத்துல போயிட்டு இந்த இடத்துல மாஸ்டருடைய அருள் முழுசாக நிரம்புகிறது, அவருடைய கடாட்சம் இங்கே நடக்கிறது, எல்லாரும் இந்த மிஷனை நோக்கி இந்த பிராணாவதி பேஸ்ட் Heartfulness சிஸ்டம் நோக்கி வராங்கன்ற இந்த எண்ணத்தோட 5-10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வந்துடும். முடிஞ்சால் அங்கே தெரிஞ்சவங்க யார்ட்டையா பேசுங்க, இல்லைன்னா இதை பண்ணுங்க, இதுலேயே உங்களுக்கு எஃபெக்ட் தெரியும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். ஒரே ஒரு கிராமம், இது முடியுமா முடியாதான்ற கேள்வி திரும்பி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதை நீங்கள் மட்டும் இல்லை, இந்த மெசேஜ் யார் யாருக்கெல்லாம் போகுது. அப்படி வரும்போது இது என்னுடைய மிஷனாக மாறுகிறது. அவருடைய மிஷன் இல்லை, இது என்னுடைய மிஷன். என்னுடைய பல பணிகள் நான் இந்த மிஷனுக்கு செய்யும்போது எந்த நேரத்திலையும் மாஸ்டர் இது செய்யின்னு எனக்கு நார்மலாக சொன்னதில்லை. அவங்க யாரோடையாவது பேசும்போது இல்லை எங்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க பேசுறது எல்லாமே ரொம்ப சூட்சமாக தான் சொல்லுவாங்க. ஒரு முறை நான் சார்ஜ் மகாராஜா நேரடியாக சொல்ல வேண்டியதானே செய்வேன் சிரிச்சுன்னே கேட்டேன், சொல்றது தானே மாஸ்டர் செஞ்சிருவோமே, நான் சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டு நீ செய்யலாம் அது குரு துவேஷமாக மாறிடும், அது உன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு சரியில்லை. அதுக்கு Daaji வச்ச பேர் தான் பாயிண்ட் டி, குற்ற உணர்வு உனக்கு ஜாஸ்தி ஆகிடும். அப்படின்னா அது வராமல் இருக்கணும்னா நான் உனக்கு செய்யின்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா நான் பேசும் பொழுது என்னுடைய வார்த்தைகள்லேருந்து உனக்கு என்ன புரியுதோ அதை வேலையை எடுத்து செய். பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றார், மாஸ்டருடைய பணியை நீ செய்யும் போது உலகத்தில் இருக்கிற அத்தனை சக்திகளும் உன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக இயங்கும். அது உன் பர்சனல் கெயினுக்காக இயங்காது, ஆனால் அவருடைய பணிக்காக இயங்கும். அப்படி ஆனால் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஏதோ நடக்கும். நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி தேன் எடுத்தால் கடைசியில் லைட்டாக ஒட்டிங்கல்ல கையில், கொஞ்சமாவது புறங்கையில் ஒட்டாதா அப்படியே போய் அலம்ப மாட்டோம். என்ன பண்ணுவோம், லைட்டாக நம்மளே கொஞ்சம் நக்கிப்போம், சாப்பிடுவோம். இதே மாதிரி மாஸ்டருடைய 1993 என்னுடைய ப்ரிசெப்டர் அப்போயே அவர் ஃபுல் டைம் ஒரு நாளைக்கு 30 சிட்டிங் கொடுத்துட்டு இருப்பார். ஒரு தான் அவர் கேட்டேன், நாள் ஃபுல்லாக சிட்டிங் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா, உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா? இது ஒரு நேரத்தில் எனக்கு மூட நம்பிக்கையாக தோணும், ஒரு நேரத்தில் அதீத பற்று உறுதியாக தோணும். அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய பணியை நான் ஆத்மார்த்தமாக செஞ்சிட்ருக்கேன், எனக்கு பெரிய தேவையெல்லாம் கிடையாது, நான் 2 வேளை சாப்பிட்றேன், காத்தால அந்த சாட்டில் போட்ட மாதிரி எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ரூம் 2 ரூம் இருந்தால் போதும், போட்டுக்கிறதுக்கு 3 ட்ரெஸ்ஸு, இதோட வேற என்ன வேணும், அது எனக்கு இருக்கு.
கிருஷ்ண பகவான் பாபுஜி மகாராஜ் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நம்மளாம் படிச்சிருக்கோம், Daaji இதை பற்றி பலமுறை பேசியிருக்காரு. ஒரு உண்மையான அபியாசிக்கு, அங்கேயும் ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, ஒரு உண்மையான அபியாசிக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் தேவையான உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை இல்லாமல் போகாது, இது என்னுடைய கேரண்டின்னு கிருஷ்ணர் பாபுஜி சொல்லியிருக்காரு. புத்தகத்தில் படிச்சது. அதுக்கு மேலே வேணுமா வேணாமா? ரீசெண்டாக அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் Daaji சொல்கிறார். பணம் சம்பாதிப்பது தவறல்ல, சம்பாதி, எவ்வளோ முடியுமோ சம்பாதி, தப்பே இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் பணக்காரன் போய் பணம் வேணான்னு சொன்னால் தான் நம்புகிறாங்க, ஏழை போய் சொன்னால் எவன் நம்புவான்? பணம் சம்பாதிக்காதே, உனக்கு வக்கீல தான் நீ வந்து சொல்கிற, சம்பாதிங்க, தப்பு இல்லை. ஆனால் கூடிய அவருடைய பணியெடுத்து செய்யும்போது மெதுவாக அந்த மூணாவதையும் புரியுது. நேரடியாக நான் மாஸ்டர் போய் என்னதான் என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில் அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். மிஷனில் சேர்ந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அவருடைய பர்சனலாக தெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவருடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் அவர் சென்னையில் இருந்த காலத்தில் இல்லை நான் அவரோட ட்ராவல் பண்ணும்போது தினசரி அவருடன் ஏர்லி மார்னிங்கில் நைட் வரைக்கும் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு பாக்கியம். அதே மாதிரி தாஜியுடைய செக்ரட்டரியாக அஃபிஷியலாக இருந்து அவருடன் தினசரி கிட்டத்தட்ட பல விதங்களில் அவருடைய பணியை செய்வதற்காக அவருடன் பேசி பழகி அவருடைய ஆன்மீக விஷயங்களை பக்கத்துலேருந்து பார்க்கறதுக்காவது, புரியுதான்னு தெரியாது, பார்க்கறதுக்காவது ஒரு வழிமுறை கிடைச்சிது. இதுலேருந்து எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம், இதற்கு நீங்கள் அவருக்கு பக்கத்தில் போகணுன்ற அவசியம் இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி இந்த 12 பிரதம சிஷ்யர்களில் 3-4 பேர் ஜீசஸ் கிரைஸ்டை பர்சனலாக பார்த்ததே இல்லை. ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை தான் பல நாடுகளில் 5 கான்டினென்ட்டுக்கும் அவங்க போனாங்க. அந்த கான்டினென்ட்ஸ் எல்லாத்துலேயும் பரவுவதற்கு இவங்க தான் காரணம். இந்த பல பேர் உயிரே கொடுத்தாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்டன் இருக்குது. அங்கேருந்து ஒருத்தர் வந்தவரை அங்கே கொண்டு அங்கே புதைச்சதாக சொல்லுவாங்க. அந்த மதத்தை பற்றி பேச வரும்போது அவர் மேலே கோவப்பட்டு கொன்னதாக ஒரு கதை இருக்குது. நம்மளுடைய மார்க்கத்தில் அந்த பிரச்சனை இல்லை. யாரும் வந்து Heartfulness பற்றி பேசி சேர்த்ததா எனக்கு தெரில. துப்பாக்கி எடுத்து சுட்டு, ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறது அன்பு, சிந்தனையில் தெளிவு, உணர்வுகளில் ஒரு புரிதல், இதை சரியாக பக்குவமாக செய்து நம்ம மார்க்கன்றதை சொல்லிட்டு போவோம். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய நீ இப்போ TN08 Erode ஜோனில் இருக்கோம். நம்ம எல்லாருமே மாஸ்டரோட கனெக்ட் ஆகணும்னா, நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லுது, ரிசப்டரோ, சிசிஓ, டிசிஓ, டிசிஓ, இசட்சிஓ, ஆர்எஃப்ஓ, நாங்கள்லாம் வந்து இன்டர்மீடியரி. நாங்கள் உங்களுக்கும் மாஸ்டருக்கு நடுவில் வரக்கூடாது. ஆனால் எங்களுடைய பணி என்ன? மாஸ்டர் சொல்லக்கூடிய விஷயங்களை அதை எப்படி பணியாக மாற்றன்றதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ஒரு நல்ல ஃபங்க்ஷனரியோ இல்லை ஒரு நல்ல ப்ரிசெப்டரோ பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடாதுன்னு சார்லி மகாராஜ் அடிக்கடி சொல்லியிருக்காரு. நீ இருக்கணும், ஆனால் நீ இருக்கக்கூடாது. என்னுடைய பணி, மாஸ்டருடைய பணி உன் மூலமாக நடக்கணும், ஆனால் உன் மூலமாக நடக்குதுன்றது அபியாசிக்கு தெரியக்கூடாது. அதுதான் உண்மையான ஃபங்க்ஷனரின்னாரு. உண்மையான ப்ரிசெப்டர். இங்கே ப்ரிசெப்டர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செட்டிங்கில் நீங்கள் ஒதுங்கிட்டு மாஸ்டர் உட்கார வைக்கிறீங்க. எந்த ஒரு ப்ரிசெப்டர் அதை செய்ய தவறுறாங்களோ அந்த சிட்டிங்கில் எஃபெக்ட் இருக்காதுன்னு சார்லி மகாராஜ் சொல்கிறார். இதை மத்தியானம் ப்ரிசெப்டர் மீட்டிங்கில் தனியாக பேசுவோம். இதுலேருந்து உங்களுக்கு இந்த 24 ஜூலை 2025 இந்த ஈரோடு நான் பேசும்போது உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இது என்னுடைய மெத்தடுன்றதை முதல்ல புரிஞ்சு, என்னுடைய மெத்தடுன்றது அந்த 3 இல்லை கூட சேர்ந்த பாயிண்ட் ஏ பாயிண்ட் பி இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி இந்த மெத்தட் மூலமாக எந்த மாற்றத்தை அவர் என்னிடம் விரும்புகிறாரோ அந்த மாற்றமாக நான் மாறி நானே பாதையாக மாறுவதுதான் உண்மையான மெத்தட். அந்த ஆன்மீக வீரர்கள், ஆன்மீக செயலர்கள் இவர்களெல்லாம் ஒன்றா சேர்றது மிஷன். வெறும் ஆசிரமத்தில் 1000 பேர் உட்காந்தா அது மிஷன் ஆயிடாது. டெக்னிக்கலி ஆசிரமம், டெக்னிக்கலி மிஷனோட ப்ராப்பர்ட்டி. இது ரெண்டுத்தையும் கரெக்டாக செஞ்சு அவருடைய பணியும் என்னுடைய பணியும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் நடக்கிறது என்பது எனக்கு புரிந்தும் புரியாத நிலையை நான் அடையும் பொழுது என்னுடைய வாழ்க்கையினோட உண்மையான குறிக்கோளை நான் அடைஞ்சிடுறேன். இதுக்கு நமக்கு பல வழிமுறைகள் இருக்குது. 3M மாதிரி ஒரு பெஸ்ட் மெத்தட் வழி வேற எங்கேயும் கிடையாது. எல்லாம் யோசிங்க. என்னுடைய வாழ்க்கை அந்த 1% ஆல்ஃபிரட் நோபலுடைய வாழ்க்கை மாதிரி பேசப்படக்கூடிய, நாளைக்கு உங்களுடைய வீட்டில் ஒரு பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் பேத்தி வரும்பொழுது உங்களை பார்த்து இவ்வளோ வருஷமாக மிஷனில் இருந்தியே, உங்ககிட்ட ஏதாவது மாற்றம் வந்ததா, உண்மையாகவே நீ மாறினியா, மாஸ்டர் நினைக்கிற மாதிரி நீ நடந்துட்டியா, நீ மேலுலகம் போகும்பொழுது உனக்கு அங்கே ரத்தன கம்பளம் விரிக்கப்படுமா, இந்த கேள்விகள்லாம் நீங்களே கேளுங்க. இது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் நெக்ஸ்ட் எடுத்துக்கிறேன். இந்த நல்ல நாளில் இன்னைக்கு ஹோல்டே இங்கிருந்து அவருடைய நினைவில் முழுமையாக திளைத்து இன்னைக்கு ஹோல்டே ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி, இன்னைக்கு மட்டும் இல்லாமல் Daaji அடிக்கடி சொல்கிற மாதிரி 365 நாளும் செலிப்ரேஷனாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றணும். செலவெல்லாம் செய்யணுன்றது அந்த செலிப்ரேட்டிவ் மோடில் இன்றைக்கி எப்படி இருக்கோமோ அது மாதிரி ஆன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.